குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
கொல்கத்தா ஆர்ஜிகர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் முப்பத்தோரு வயது பயிற்சி பெண் டாக்டர் பாலியல் பலாத்காரம் செய்து கொடூரமான முறையில் கொல்லப்பட்ட சம்பவம் நாட்டையே உலுக்கியது. போலீசில் தன்னார்வலராக வேலை பார்த்த சஞ்சய் ராய் என்ற கொடூரன் கைது செய்யப்பட்டான். இந்த விவகாரத்தில் மருத்துவக் கல்லூரியின் முதல்வராக இருந்த சந்தீப் கோஷ் மீது பெரிய அளவில் சந்தேகம் எழுந்தது. அதிக அழுத்தம் காரணமாக தனது பதவியை ராஜினாமா செய்தார். ஆனால் அடுத்த சில மணி நேரங்களில் அவருக்கு மற்றொரு மருத்துவமனையில் பணி வழங்கப்பட்டது. அந்த சமயத்தில்தான் மருத்துவமனையில் அவர் நிதி முறைகேடு செய்ததாக கொல்கத்தா ஹைகோர்ட்டில் வழக்கு தொடரப்பட்டது. உறவினர்கள் உரிமை கோராத சடலங்களை சட்டவிரோதமாக விற்றது, பயோமெடிக்கல் கழிவுகளை கடத்தியது, மருந்து மருத்துவ உபகரண சப்ளையர்கள் செலுத்தும் கமிஷனுக்காக டெண்டர்களை முறைகேடாக அனுப்பியது, தேர்வில் தேர்ச்சி பெற ஐந்து லட்சம் முதல் எட்டு லட்சம் ரூபாய் வரை பணம் செலுத்த மாணவர்களுக்கு அழுத்தம் கொடுத்ததாகவும் சந்தீப் கோஷ் மீது குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது. அதனை விசாரித்த கோர்ட் புதிய பணியை தொடராமல் நீண்ட விடுப்பில் செல்ல சந்தீப் கோஷுக்கு அறிவுறுத்தியது. டாக்டர் வழக்கை விசாரிக்கும் CBI ஆகஸ்ட் பதினாறு முதல் சந்தீப் கோஷிடம் தொடர் விசாரணையில் இறங்கியது. மருத்துவமனை ஊழல் தொடர்பாக தனியாக இன்னொரு வழக்கை பதிவு செய்த CBI ஆகஸ்ட் இருபத்தைந்தில் சந்தீப் கோஷுக்கு தொடர்புடைய இடங்களில் அதிரடி ரெய்டு நடத்தியது. அப்போது கிடைத்த ஆவணங்களை வைத்து மீண்டும் விசாரணை தொடர்ந்தது. மொத்தம் பதினெட்டு நாட்கள் விசாரித்தனர். இரண்டு முறை உண்மை கண்டறியும் சோதனையும் நடத்தப்பட்டுள்ளது. இரண்டு வார கால விசாரணைக்கு பின் இப்போது நிதி முறைகேடு விவகாரத்தில் சந்தீப் கோஷை CBI அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். இவருடன் சேர்த்து மருந்து விற்பனையாளர்கள் பிப்லவ் சிங்கா, சுமன் ஹசாரா, கோஷின் பாதுகாப்பு அதிகாரி அப்சர் அலி ஆகியோரும் கைதாகியிருப்பது கொல்கத்தாவில் பரபரப்பை கூட்டியுள்ளது. பயிற்சி பெண் டாக்டர் கொலை சம்பவம் தொடர்பாக நாளுக்கு நாள் பல்வேறு அதிர்ச்சி தகவல் வெளியாகி வருகின்றன. இந்த ஊழலுக்கும் பெண் டாக்டருக்கு நேர்ந்த கொடூரத்திற்கும் தொடர்பு இருக்கிறதா என்ற கோணத்திலும் CBI அதிகாரிகள் விசாரிக்கின்றனர்.